அளவு தூரம் இல்லை, அதுதான் போதும் மச்சான். நாலு பேருக்கு நன்மை செஞ்சாலே அதுவே தூரம் மச்சான்.
ஆஹா, அதாத்தா.
வணக்க வணக்கம், அன்பு வணக்கம்.
கையால
இந்நாட்டு மன்னருக்கு இளைய மகளாக மதியழகு என்று பெயர் பெற்று சீரும் சிறப்பு வாழ்ந்து கொள்கிறேன். அந்த மாதிரி சென்று என்னுடைய அக்காவை பார்க்க வேண்டும். அக்கா அக்கா, என்கிட்ட பேசாதீங்க பேசாதீங்க, பேசே பேசாதீங்க அக்கா.
தங்கச்சி, தங்க, எதற்காக பேச வேண்டாம் தங்க.
அக்கா அக்கா, அதிகாலை எழுதுறோனே முதல்ல பாக்குற முகம் யார் முகம்?
என்னுடைய முகம் தானே.
அப்ப இருக்கும்போது ஆத்தாசியே ஓடி வந்து எங்க தான் போறீங்க, எங்க தான் வரீங்க, ஒன்றுமே புரியவில்லை அக்கா.
தங்க, அது வெகு தொழில் இது ஆலமரம்.
ஆ அப்படியா?
இங்க ரூம்ல காசு வரலாம், காசு வாங்கி கொண்டு இருந்தடி.
ஆலமரத்தெல்லாம் வந்து காத்து வாங்கி கொண்டிருந்தீங்க, அது போனா போகட்டுமா அக்கா?
ஆமா, போகட்டும்.
எவ்வளவுக்கு விற்கிறாங்கம்மா? அங்க காத்து வாங்கி அந்த நீங்களே எவ்வளவுக்கு விற்கிறாங்க? என்ன உள்ள ஒரு 2-3 பேர் சர்ரு புருன்னு விட்டுக்கிறாங்க.
ஒரு 9 ரூபாய்க்கு விற்கிறாங்க, வாங்கிக்கிறியா?
காத்து விட்டுருந்தாங்கிறாங்க அக்கா. அது போனா போகட்டும்.
தங்க, போகட்டும்.
நாம் இருபது நான் மட்டுமல்லவா, யாரை பார்க்க வேண்டும்?
ஆமா, அப்பாவை பார்க்கணும் இல்ல.
அப்பா.
அருள் தருவாய் திரு, அருள் தருவாய் திரு மால்மருகா, ஆண்டவனே தனியை வேல் முருகா பிரியா, அருள் தருவாய் மால்மருகா.
ஆண்டவனே தணிகை வேல் முருகா வருவாய், அருள் தருவாய் திரு மால் முருகா.
இடர்பாடு நீக்கிடும் எந்தனையே உந்தனை ஏத்தினேன் போற்றினேன் இக பர சுகமகன். பொருள் தருவாயனை வாழ்விக்கும் பரணே, பொருள் தருவாயனை வாழ்விக்கும் பரணே, பாரினில் உன்னை போல் வேறுண்டோ அரணே, அருள் தருவாய். வணக்கம். சாத்திய பல்கலையும் தப்பா அருமறையும் போற்றி போவது இந்த ரவீந்திர நாடு. கற்கே கசடரே கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தகின்ற வள்ளுவர் குரல்படி இந்த நாட்டை அரசாட்சி செய்து வருகிறேன். ரகுநாத மன்னர் என்று பெயர் வைத்து யாதொரு குறையில்லாமல் எனக்கோ இரண்டு பெண் குழந்தை பிறந்திருக்கின்றாள். கலையழகி மதியழகி என்று இருந்தாலும் என் நாட்டை காவலனை பார்க்க வேண்டும்.
என் சோக கதையை கேளை
சோகமான வரியா?
அது கேட்டாயா தாங்காதம்மா உள்ள மனசு, உள்ள மனசு. என் மனசை திறந்து வச்ச சொந்த ஊரு யாரு அத்தனையும் மறந்து வந்த என் சோக கதையை தாய் குழந்தை, தாய் குழந்தை.
ஏண்டா நானே சோகத்தோடு இருக்கிறேன், இங்க வந்து சோக கதை பாடிக்கிட்டு இருந்தா
ஐயா வணக்கம் வணக்கம். ஏங்க சோகக்கதை கேட்க போறீங்க
நான் 2 பெண் குழந்தை பெற்றுட்டு வேதனைப்பட்டு இருக்கிறேன்.
ஐயா?
ஏன்னா ஒரு மகனாக பிறந்து வேதனை எதற்காக தெரியுமா?
பெண் குழந்தை
ஒரு ஆண் மகனாக பிறந்திருந்தால் எனக்கு பிறகு நாட்டை ஆண்டிருப்பான்.
ஆமாங்க
இருவர் பெண் குழந்தையாக பிறந்து விட்டார்களே, அவருக்கு மனம் முடிக்க வேண்டும் என்று நான் காலமெல்லாம் காத்திருக்கிறேன். நான் அதோ சோதனையா இருக்கிறேன். ஏன் சோக கதையை கேளு, சோக பாட்டு பாடிட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
ஐயா. ஐயா எஜமா, நான் ஒரு பொண்ணு மேல ஆசைப்பட்டேன். அந்த பொண்ணு என் மேல ஆசைப்பட்டது ஐயா.
டேய் டேய்,
அந்த பொண்ணு இட்டு நேரா திருத்தணி கோயிலுக்கு போன தாலி கட்டுறதுக்கு
கொடுத்துக்கிற பெண்ணை சரியா வச்சுட்டு இருக்கல, எப்ப பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் கையை சுத்திட்டு இருக்கிற.
என்ன பண்றது ஐயா?
இல்லைங்க.
ஐயா
இப்ப உங்களை மாதிரி ஆள்லாம் இப்ப ரெண்டு ரெண்டா எடுத்துக்கிறாங்க.
எங்க மாதிரி ஆளுனா
ஐயா, இந்த சமாச்சாரம் யாரும் எங்க சித்தம்னு சொல்லிட்டுக்கிறாங்க ஐயா.
அவங்க ரெண்டு ரெண்டா எடுத்துக்கிறாங்க.
என்னன்னு?
பொண்ணு இட்டுன்னு போயிட்டான் திருத்தணி கோயிலுக்கு தாலி கட்டுறதுன்னு.
டேய் அது உண்மைதானா?
ஆமா ஐயா,
அடா பாவி, இப்ப போறேன்டா.
யாரோ எங்க சித்தம்னு சொல்லி எங்க சித்தம்மா வந்து கார்ல ஒரு 5-6 பேர் இட்டுன்னு வந்துட்டாய்யா. அந்த பொண்ணு கூட்டு முட்டாய்யா, கூட்டு முட்டாய்யா.
உன் தரித்திர ஓஞ்சி நினைச்சிடா பாவி.
அந்த பொண்ணு யார் தெரியுமா?
யாரு
எங்க சித்தப்பா பொண்ணு ஐயா.
உன் சித்தப்பா பெண்ணு? நீ ஏண்டா உனக்கு தெரியாது இட்டு போக சொல்ல சித்தப்பா பெண்ணுன்னு?
ஐயா சித்தப்பா பொண்ணு கல்யாணம் பண்ணி கூட நீ சொல்றியா? பாய்ங்கெல்லாம் இருக்கிறாங்க
டேய்
அங்க போவாதே.
முஸ்லீம்
அந்த மதம் வேறடா, இது மதம் வேற.
ஆஹா,
அப்படி இருக்கும்பொழுது அவங்க செய்யல அந்த வேலையை, நீ தவறு செய்யக்கூடாது.
நம்ம செய்யக்கூடாதா ஐயா?
இருந்தால் என் மகளை பார்க்க வேண்டும். கலையழகி மதியழகி கலையழகி
குழந்தைங்க ஓடியாட்டு, குழந்தைங்க ஓடியாட்டு.
அப்பா அப்பா, மல்லி முல்லை மலரெடுத்து மாலையாக சரம் தொடுத்து பாதமல பணிய வந்தேன் அப்பா. உங்கள் பாதமல பணிய வந்தேன் அப்பா.
அப்பா மல்லி முல்லை மலர் எடுத்து, மல்லி முல்லை மலர் எடுத்து.
மாலையாக சரம் தொடுத்து பாதமல பணிய வந்தேன் அப்பா.
ஏய் எங்க கிளம்பி பாட்டு
உங்கள் பாதமல பணிய வந்தேன் அப்பா.
அப்பா
தைரியமா பாரு, நான் இருக்கிறேன், கவலைப்படாத. நீங்களா கவலை வேணாம்.
மகள் உனக்காகவே மலரை நான் பறிக்கவே.
மகள் உனக்காகவே மலரை நான் பறித்தது,
மகள் உனக்காகவே மலரை நான் பறிக்கவே உங்கள் பாதம் மலர் நான் பணியே வந்தேன்.
டேய் கையை
இமைத்த குங்குமம் அணிந்து நாளும் சங்கீதமே உங்கள் தாரீகமே.
மல்லி முல்லை மலர் எடுத்து
மாலையாக நான் தொடுத்து பாதமதை பணிந்தேனே அப்பா, உந்தன் பாதமதை பணிந்தேனே அப்பா.
மதியழகி,
அப்பா கலையாகி வாத்துங்கள் அப்பா.
மகளே, கலையழகி,
அப்பா
அப்பா ஆசை மகள், அன்பு மகள், செல்லை மகள், பண்பு மகள் மதியழகி அன்போடு வாழ்த்துங்கள் தந்தையே.
மதியழகி, இருவர் நலமாக வாழ வேண்டும் செல்வங்களே.
அப்படியே ஆகட்டும்.
யாதொரு குறையெல்லாம் நலமாக வாழ வேண்டும்.
ஆஹா.
அப்படியே ஆகட்டும் அப்பா.
கோயிமா அம்மா, கோயிமா
டேய் டேய்,
ஏய் என்னடா சொல்றேன்?
குழந்தம்மா.
குழந்தை அம்மா, குழந்தை அம்மா,
எஜமா நீங்க குழந்தை வாத்துங்க, குழந்தை வாத்து, குழந்தை வாத்து,
ஏய்
என் வார்த்தையில சாப்பிடுறப்பா.
கோயிமா
குழந்தை வருதுன்னு சொன்ன குழந்தை.
வாழ்த்து.
ஏண்டி வாசரி போத போது.
குழந்தை வாழ்த்து.
கோயிமா 16 பெத்து அதுல ஒரு செத்து 15 சத்துணு கிடக்குமா.
ஏய்
எதுக்கு?
அப்பா
சத்துணு கொடுத்து போனா சோறு ஆக்கிறவன் நாய் அம்மாங்க சோத்துல முட்டை போடுறான்.
டேய் சோத்துல்றா.
டேய் டேய் டேய், அறிவு மூதேவி சோத்தல.
சோத்தல தெல்ல தெளிவாக பேச வேண்டும்
பேச வேண்டும்.
ஏம்மா கலையழகி,
அப்பா
அப்பா.
மதியழகி, உங்கள் இருவருக்கு நான் திருமணம் செய்ய நான் ஏற்பாடு செய்திருக்கிறேம்மா.
அப்பா திருமணமா?
ஆமாண்டா.
ஐயோ எனக்கு திருமணம் வேணும் அப்பா.
அப்பா எனக்கும் திருமணம் வேண்டும் அப்பா.
இருற கண்ணு
கல்யாணம் பண்ணீங்க.
தெரியுமா குழந்தைங்க மாப்பிள்ளை நானே பார்த்துட்டேன்.
என்னடா டேய்,
யாருக்கு?
ஐயோ.
இப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துக்குது.
ஏண்டா என் இரு மகளுக்கு மாப்பிள்ளை நீ பார்த்திருக்கிறியா?
சத்தியமா சொல்றேங்க
எந்த நாட்டு இளவரசன்டா? எந்த நாட்டை சேர்ந்தவர்?
நிஜமா 4 கை உள்ள மாப்பிள்ளை பார்த்துக்கோங்க.
புத்தி இருக்கா உனக்கு?
என்ன
அறிவு இருக்கான்னு கேட்கிறேன். ஒரு மனிதனாக பிறந்தால் இரண்டு கரங்கள், அப்படி இருக்கும் பொழுது நான்கு கரங்கள் உரைக்கின்றாயே, எப்படிரா?
நிஜமா 4 கை உள்ள மாப்பிள்ளை உனக்கு தெரியாதா?
நாலு கை
4 கை மாப்பிள்ளை நான் சொல்றேன் பாரு.
சொல்லு.
வலக்கை,
வழக்கை,
வலக்கை.
இடக்கை, வழுக்கை, ஒக்கை.
இடக்கை, வழுக்கை.
டேய், ஒக்கியும் வழுக்கியும் உன் மகளுக்கு பார்த்து கட்டுறா.
ஊழ போடுறா.
நிஜமா இந்த மாப்பிள்ளை வேணாமா? இன்னொரு மாப்பிள்ளை பார்த்துட்டேன்.
எப்படி
இன்னொரு மாப்பிள்ளை.
பெரிய தொழில் அதிபர்.
டேய்
அப்பா?
வேலூர் இருங்க, வேலூர்ல 2000 பஸ் ஓடுது.
இருமா இருமா. அடே அப்பா.
ஆமாங்க, திண்டிவனத்துல 850 பஸ் ஓடுது.
ஆ ஆஹா ஆ.
ஆற்காட்டுல 650 பஸ் ஓடுது.
போச்சர்ல
காஞ்சிபுரத்துல 650 பஸ், 450 பஸ் ஓடுது. ஓச்சேரில 2 பஸ் ஓடுது.
2 மாசம் வருது
பெரிய தொழில் அதிபர்.
ஏண்டா
அப்பா. நம்ம 3 பேரும் இந்த வேலையை விட்டு விடலாம் அப்பா.
3 பேரும் விட்டுருங்க.
ஏம்மா, நான் என்னம்மா எதுக்கு குறையா இருக்கிறேன்? ஏண்டா பணத்துல குறையா, செல்வத்துல குறையா?
எதுல எதுல குறையாக்கிறேன்?
டேய், நான் எதுல குறையா இருக்கிறேன்?
அந்த ஆளு பஸ்ல ஏறி இறங்குறான் பாரு வசூல் பண்றதுக்கு.
எப்படி
தொழில் அதிபர்.
தொழில் அதிபர் கண்ட்ரைக்கெல்லாம் நம்புறது இல்ல. பாதி வழியில பஸ் மடக்கிறான். பஸ்ஸுக்கு ஏறான் பாரு வசூல் பண்றதுக்கு.
டேய், தொழில் அதிபர் அப்படிதான் செய்வார்ரா.
எப்படி தெரியுமா?
எந்த நேரத்துல வருவார், எந்த நேரத்துல போவார் என்னன்னு தெரியாது இருக்குடா.
எப்படி தெரியுமா வசூல் பண்றான் ஆளு?
எப்படி?
அம்மா தாயி, வந்தா தர்மம் செய்யுமா தாயி, அம்மா தாயி, அம்மா தாயே.
ஐயோ டேய் ஏண்டா
போடு.
ஏண்டா அழகான மாப்பிள்ளைய பார்க்க சொன்னா மொண்டிய மூடமா பாக்குறியே. டேய் நல்ல மாப்பிள்ளைய பார்த்தா பாரு, இல்ல போடு, எனக்கு மாப்பிள்ளைய வேணாண்டா.
ஏமா ஏமா இந்த மாப்பிள்ளை வேணாமா?
ஆ வேண்டா வேண்டா.
சரி, இந்த மாப்பிள்ளை விட்டுரு.
ஆஹா
ஆற்காட்டு பஸ் ஸ்டாண்ட் ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டுமா, பெரிய வியாபாரம் பண்றான்.
அப்படியா? ஐயோ அப்பா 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 பெரிய வியாபாரம். டேய் டேய் டேய், இந்த மாப்பிள்ளை அழகா இருப்பாரா? சீக்கிரமா சொல்லுடா.
ஏம்மா ஏம்மா, மதியம்
அப்பா
என்னப்பா
அவனை போய் சொல்றியே.
அவன் யாரு?
என்ன இது இப்படியா?
காவல்காரன்.
ஏம்பா என்னப்பா இது இப்படி அலையுதாப்பா இது?
இதுதானக்கா
எது?
என் மகன் அப்படி
மாடு சேனிங்க
டேய்
எஜமா,
கண்ணை குலத்திலே பிறந்தவள், மாதர்குல மணி விளக்கு, பெண் குலத்தின் பொன் விளக்கு.
மாடு சேனிங்க.
அப்படி இருக்கக்கூடிய மகளை பத்தி தரவுவா பேசிட்டு இருக்கிறீங்க.
எஜமா,
ஒருவனுக்கு ஒருத்தன் வாழ்ந்து வாழ வேணும்னு ஆசைப்பட்டு இருக்கிறோம்.
அப்படியா?
யாரை மனம் முடிக்கிறோமோ அவ்வளவுதான் திருமணம் செய்துக்குவா.
தொலைச்சிடுவோம் நாங்களா.
சாமான் சாமான்
என்ன தெரியா?
ஏய்
ஏய்
எஜமான்
எஜமான்.
எஜமான் எஜமான்,
ஆ
ஆமாம்.
ஆற்காட்டு பஸ் ஸ்டாண்ட்ல பெரிய வியாபாரம் சொல்றேன். என்ன
ஐயோ
என்ன வியாபாரம்?
வியாபாரம் தெரியுமா? ஆற்காட்டு பஸ் ஒரு 8 வருஷத்துக்கு முன்ன ஒருத்தன் ஆளே இப்ப தெம்புறது இல்லை. அவன் நாட்டுமா புதுசா ஒருத்தன் வந்துக்கிறாயா.
யார் அவன்?
அவன் அண்ணன் தம்பியோ பங்காளியோ அவன் நாட்டுமே இருக்கிறாயா.
யார் அவன்?
ஆற்காட்டு பஸ் ஸ்டாண்ட்ல பூக்கடை, பூக்கடை பக்கத்துல டீ கடை, அங்கேயே ஓலாட்டிங்கிறான்.
டீ கடை
உக்காந்து வியாபாரம் பண்றாங்க
உட்கார
என்ன வியாபாரம் அது?
எப்படி
தெரியுமா?
ஐயா. இப்படி உக்காந்துக்கிறாயா.
உட்காருமா, உட்காருவா.
ஏமா
இந்த பக்கம் ஒரு சக்கரம் தான், இந்த பக்கம் ஒரு சக்கரம் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
சக்கரத்தை விட்டு வியாபாரம் பண்றான். அம்மா தாயே, கால் இல்லாத பாய்மா தாயி, தெரியுமா தாயே, தாயே ஒரு ரூபாய் தர்மம்.
எப்படியா? டே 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 டேய் எங்க எதுக்கு
என்னடா என் மகளை என்ன உட்கார சொல்றியா? ஏண்டா
ஏண்டா நீ மாப்பிள்ளையே பார்க்கணும் போடா.
ஏண்டா உன் பொண்ணு இருக்கிற நக்குமா அவளுக்கு பாருடா அந்த மாப்பிள்ளை.
ஓ நக்குமா. ஆ ஆ ஆ அம்மா, இன்னொரு மாப்பிள்ளை பார்த்துட்டேன்.
என் தங்கச்சி அழகுக்கும் அறிவுக்கும் நல்ல மாப்பிள்ளை பாருடா. எப்படி?
என்னடா?
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல பெரிய மாப்பிள்ளை.
ஏ ஏ எனக்கு ஒரு சந்தேகம், எந்த மாப்பிள்ளைய பார்த்தாலும் பஸ் ஸ்டாண்ட்லயே பாக்குறிய, அங்கதான் இருப்பாங்களா?
ஏண்டா
வேற எங்கேயும் கிடைக்க மாட்டாங்களா?
பஸ் ஸ்டாண்ட் தான் வியாபாரம்.
ஏன்னா அவன் போக வேண்டிய பஸ் ஸ்டாண்டு தானம்மா.
ஆ
அவன் போற இடம் பஸ் ஸ்டாண்டு தான்.
மாசத்துக்கு என்ன வருமானம் வருது?
என்ன வருமானம்?
என்ன வருமானம்?
அட இந்த வேலைலாம் எவன் செய்வான்? இந்த வேலையை விட்டுடலாம்.
விட்டுறோம் விட்டுறோம்.
ஆமா, என்ன வியாபாரம் தெரியுமா?
தான் சொல்லிட்டு இருக்கிறேன் இப்போ.
சுக்காபி coffee coffee coffee
ஐயோ
தங்கச்சி சரியா
coffee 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 சுக்காபி coffee coffee சுக்காபி.
டேய் இதெல்லாம் காப்பி எப்படி ஆக்கி தருவ?
டேய் தரித்திரம் பிடிச்சவனே, டேய் தரித்திரம் பிடிச்சவனே, என் மகளுக்கு மாப்பிள்ளை பாடுறான்.
ஓ
நான் பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறவனோ, சுக்கா விற்கிறவனோ, ஐஸ் விற்கிறவனோ, அப்படிப்பட்ட மாப்பிள்ளைய காண என்ன
ஏய் யாரா துக்கா இப்ப கூட கேட்டா என்ன பண்ணுவ?
நிஜமா நாட்டு யாருன்னா சுக்காப்பி கேட்டா இந்த கொயா முறுக்குறான் பாரு.
ஆ டேய் டேய் எங்க
ஏண்டா அறிவு?
சுக்காப்பி பகிச்சு கொயா முறுக்கி மொண்டு மொண்டு கொடுக்குறான்.
அங்கதான் வச்சுக்கிறாங்களா?
ஏண்டா அங்கதான் இருக்குது அந்த குழ. டேய் நீ போட. அப்பா நாங்க இருவரும் மலர்னு சென்று ஆடி பாடி கொண்டு வர போறோம்ப்பா.
இல்லை அம்மா, ஏழே கடமை முடிய வேண்டும் என்றால் இப்ப பல நாட்டு மன்னருக்கு லிகிதம் அனுப்ப போகின்றேன். எந்த மாப்பிள்ளை யார் வருகின்றார் முன்னின்று அவருக்கு மனமுடித்து விட்டு நான் செல்ல வேண்டும் காசி யாத்திரை.
ஆ ஐயோ ஐ காசு யாத்திரைகள் ஜாலி ஜாலி ஜாலி.
அக்கா
அப்பா அப்பா வாங்க போல காசு யாத்திரை.
ஆமா, நீ போக
என்னப்பா?
ஐயா ஜாத்திரைக்கு போக போறேன்.
கூடாதுமா.
ஏய்
காசு யாத்திரை.
டேய் டேய், யாத்திரை வரும்போது வைகாசி மாசம் காசி யாத்திரை, பாத யாத்திரையாக சென்று எதற்காக தெரியுமா?
காசி யாத்திரை.
என் கடமை முடிந்து விட்டா நான் யாத்திரை போக போகின்றேன்.
ஐயோ அப்பா ஏன்பா?
இருந்தாலும் நீங்கள் அங்க வரக்கூடாது. வயதான மட்டும்தான் அங்க போகணும்.
ஆஹா அப்படியா?
கடமை முடிஞ்ச பிறகு நான் வருகின்றேன். இதுவரை நீங்க எங்க போக போறீங்க?
மலவனம் மலவனம்.
மலர் வேணும்.
ஐயா நேரம் ஆகி போச்சு. நான் ட்ரெயின் வந்து நின்றுக்குது. காசி யாத்திரைக்கு போனோம்.
என்ன அனுப்புறதுலே இருக்கிறப்பா.
சைலண்ட்ப்பா.
நீ எப்போ அவன் எப்ப போன அனுப்புறதுல தான் இருக்கிறான்.
அதே கேட்கல எனக்கு.
சரி சரி, என் வயதாகிவிட்ட காரணத்தால் நான் செல்லுகின்றேன் காசி யாத்திரை.
போ போ.
மலவன செல்ல வேண்டும், பத்திரமா செல்ல.
அப்பா நிச்சயமாகப்பா.
காலம் கெட்டு போயிருக்கு.
அப்படியே ஆகட்டும் அப்பா.
ஏண்டி காலம் கெட்டு போயிருக்கு, அதனால பத்திரமா போயிட்டு துணையா போகணும்.
அப்படியே ஆகட்டும் அப்பா.
நான் பாத்துக்கிறேன் குழந்தைங்க, நீ போங்க.
வர வர போயிட்டு
அப்பா அப்பா நீங்க பார்த்து போயிட்டு வாங்க தம்பி.
என்னம்மா வேணும்டா?
அப்பா நீங்க ஓடி வாங்க.
ஓடி வாங்க.
என்ன தெரியுமா வேணும் எனக்கு?
ஏண்டா டேய், ஏன்னா எத்தனை ஆண் மகனாக இருந்தாலும் அது உதவாது.
அப்பா அது வந்து
பெண்ணாக பிறந்தவர் தான் சாக நேரத்தில் கிட்டவே இருந்து அழுதுட்டு இருப்பாங்க.
அப்பா
மகன் பிறந்தான் அவன் கிட்ட இருக்க மாட்டான், 4 பேரும் சேர்த்துக்கிட்டு குடிச்சிட்டு கும்மால் அடிப்பான். ஆனா மகளாக பிறந்து விட்டால் கடைசி வரைக்கும் அப்பா அம்மா இல்லைன்னு அழுதுட்டு இருப்பாங்க. செல்வங்களே
ஐயோ, வரோம் தலைமை
அப்பா
ராசா, டேய் நெல்லு அப்படியே
போறேன் நான் 1200 ஒரு போன் வாங்கி
வாயை கழுவிட காலாகத்தாலே.
சாகணுன்ற
டேய் நின்னு போங்க.
அப்பா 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 ஏய் இருடா,
இருடா டேய்,
டேய்
அவசரப்படாது.
இல்ல என்ன அனுப்புறதுலே இருக்கிறான்.
இருடா.
போ போ போ.
அப்பா இங்க பாருங்க. அப்பா நில்லுங்க. அப்பா அது வந்து அப்பா எனக்கு வந்து பெரிய ட்ரெயினா வாங்கிட்டு வாங்கப்பா.
என்னம்மா சொல்லு ராஜா, என்னடா வேணும் பட்டு உனக்கு? என்னடா ட்ரெயின் அது பெரிய காசு.
அப்பா
ட்ரெயின் தூக்கி வர முடியுமா ஐயா?
இரு டேய், வாங்கி விடலாம்டா.
அப்பா அப்பா
அது நம்ம நாட்டை சேர்ந்தது இல்ல, அது சென்ட்ரல் கவர்மெண்ட்.
அப்பா நான் சொன்னது ஒரிஜினல் ட்ரெயின் கிடையாது, பொம்மை ட்ரெயின் வாங்கிட்டு வாங்கப்பா.
பொம்மை பொம்மை ட்ரெயின்.
அதுதானே அனைத்து வாங்கி வருகின்றேன், இப்போது ஏற்பாடு செய்கின்றேன்.
ஆமாப்பா. ஆஹா
நீங்க போங்க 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 போங்க
பத்திரம் பார்த்துங்க. வரேன். டேய்
அப்பா நீங்க பார்த்து போயிட்டு வாங்கப்பா.
போங்க.
டேய்
என்ன
நான் போய் பத்திரமா போயிட்டு
டேய், உன் நம்பிதான் நான் போறேன்.
நிச்சயமாக நாங்க வருகிறோம். அக்கா இங்க பாத்தீங்களா, தந்தைய காசில் சென்று விட்டார்.
தங்கச்சி சொல்லடி. ஆமா, இருந்தாலும்
இருந்தாலும் என் மனசுல ஒரு பெருத்த ஆசை இருக்குது அக்கா.
தங்க பெருத்த ஆசையா?
அக்கா ஆமாக்கா.
என்ன ஆசை சொல்லு தங்க?
என்ன தெரியுமா அக்கா, நான் சின்ன சரி வயது முதல் தாய்முறை பார்த்ததே கிடையாது.
என்னடி? தெரியாது
அவங்க கருப்பா சிகப்பா என்று கூட எனக்கு தெரியாது.
தெரியாது.
அன்று இன்று வரை தாய்க்கு தாயாவும் தந்தைக்கு தந்தையும் நீங்க தானே என்னை வளர்த்து வந்து கொண்டிருக்கீங்களா? அப்ப இருக்கும்போது இந்த தங்கை எது கேட்டாலும் நீங்க தட்டாம கொடுப்பீங்க இல்லவா அக்கா?
ஆமா தங்க. தங்க நீ எது கேட்டாலும் தங்கு தடை இல்லாமல் நிச்சயமாக கொடுப்பேன் தங்க.
ஆஹா ஆ அப்படி என்றா அது வனவடிக்கை.
வன வேடிக்கையா தங்க?
அங்க செல்ல வேண்டும் அக்கா. எங்கக்கா?
வனம் என்றால் என்ன தெரியுமா?
என்ன காடா?
காடு. ஆமா தங்க.
அக்கா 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 இங்க பாருங்க, நாங்க போக வேண்டும் சீக்கிரமா. அக்கா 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 நீங்க சொன்ன இப்ப போய் என்னக்கா?
தங்க இல்லடி, காட்டுக்கு செல்லுன்னு சொல்றீ அல்லவா?
ஆஹா சிங்கமா?
அங்க சிங்கம் இருக்கும், புலி இருக்கும், முயல் இருக்கும், மைனா இருக்கும், பெரிய அணுகுண்டு கூட இருக்கும்.
ஆஹா ஐயோ ஆ
நீ
அக்கா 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 நீங்க சொல்ல சொல்ல என் மனசுல பட்டம் சொல்ல பறக்குது அக்கா. என் வாழ்நாள சிங்கப்புலியை பார்த்ததே கிடையாது அக்கா. அக்கா ஒரு முறை போய் பார்க்க வேண்டும் அக்கா.
தங்க வேண்டாம் தங்க.
அக்கா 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 என்னால முடியாது, அங்க போகதான் வேண்டும்.
தங்க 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 தங்க
என்ன விடு. என்னை விட்டு விடுங்க அக்கா.
தங்க தங்க ஓடாத நில் தங்கா,
அக்கா, அக்கா, என்ன விட்டு விடுங்க அக்கா. போடு வந்து.
என் சொல் பேச்சு கேட்காமல் என் தங்கையோ வனவேலைக்கு சென்று விட்டார். நான் என் தந்தைக்கு என்ன சொல்வேன் என்று புரியவில்லை. கால் சென்ற தந்தை வந்த உடனே தங்கை எங்கன்னு கேட்டால் என்ன என்ன பதில் சொல்வேன் தெரியவில்லை. தங்கா,
என்ன இது? அக்கா எதுவுமே காணவில்லை. இருந்தாலும் அந்த சொல்ல ஆடிப்பாடி கொடி போடும். எப்படி தெரியுமா? உடக்கரை ஓரத்தில உனக்காக காத்து இருந்து உன்னோட நான் ஒன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். உடக்கரை ஓரத்தில உனக்காக காத்திருந்தேன், உன்னோட நான் ஒன்னா சேரணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
இந்த கானகத்தில் மறைந்திருந்து இருப்பவர்கள் இருந்து கொள்ளையடித்து இல்லாத ஏழை மக்களுக்கு உதவி வருகிறேன்.
டைம் ஆயிடும் இப்பவே.
அதோ யாரோ ஒரு பெண் ஆடிக்கொண்டு பாடிக்கொண்டு செல்கிறார். அவளிடம் இருக்கும் பொன் பொருளை களவாட வேண்டும்.
கண்ணூரங்க நேரமெல்லாம் கண்மணியே உன் நினைவா, கட்டி அணைத்திருந்தா தலையணைய உன் கனவா. கண்ணூரங்க நேரமெல்லாம் கண்மணியே உன் நினைவா, கட்டி அணைத்திருந்தா தலையணைய உன் கனவா.
பின்தொடர்ந்தே வருகிறோம். அந்த பெண் வேகமாக செல்கிறார். குறுக்கு வழியில் சென்று மடக்கி பிடிப்போம்.
நீ இருந்தா போதும் ஐயா, நான் நித்தம் ஒரு பாட்டு எழுது, கண்ணால் கண்டா பின்னால் மறையிறேன், பக்கம் வந்தாக்கா அழைக்காமே ஏனோ பாக்குறேன். நீ இருந்தா போதும் ஐயா, நித்தம் ஒரு பாட்டு எழுத, கண்ணால் கண்டா பின்னால். என்ன இது? அந்தி சாய்ந்துவிட்டது, அரண்மனைக்கு செல்ல வேண்டும். அக்கா காத்து கொடுப்பாங்க. அக்கா, ஐயா, என்னுடைய அக்கா கூப்பிட்டா நீங்க வரீங்களே, யார் நீங்க? வழி விடுங்க, அரண்மனைக்கு போக வேண்டும் ஐயா.
நீல், உன் கழுத்தில் இருக்கும் முத்தாரத்தை கொடுத்தால் நீ இங்கிருந்து செல்லலாம்.
என்னங்க? ஐயா, இருந்து என்னன்னா கேளுங்க, வாரி வாரி கொடுக்க முடியும். ஆனா இந்த முத்தாரத்தை கொடுக்கவே முடியாது ஐயா. ஏன் தெரியுமா? என் தாய் முகத்தை பார்த்ததே கிடையாது ஐயா. என்னோட தாயுடைய முத்தாரமே விட்டு போக வேண்டும்.
நில்.
என்னங்க
உன் கதையெல்லாம் எனக்கு தேவையில்லை.
அப்படின்றா?
எனக்கு தேவை உன் கழுத்தில் இருக்கும் முத்தாரம்.
ஆஹா
கொடுத்தால் நீ இங்கிருந்து செல்லலாம்.
ஐயா, பொண்ணு பொருள் வாரி வாரி கொடுக்கிறேன், இந்த முத்தாரத்தை கொடுக்க முடியாது ஐயா. வந்து என்னை பார்த்துட்டு போங்க, நான் அரண்மனைக்கு செல்ல வேண்டும், விட்டு விடுங்கள் ஐயா.
நில்.
ஐயா,
கடைசியாக கேட்கிறேன், மரியாதையாக கேட்கிறேன், முத்தாரத்தை கொடுக்க முடியுமா முடியாதா?
என் உயிரே முத்தாரத்தை கொடுக்க முடியாது, முடியாது, முடியாது. எத்தனை முறை எடுத்து உரைத்தாலும் இந்த முத்தாரத்தை நான் கொடுக்கவே மாட்டேன்.
அடி என்ன சொன்னாய்?
ஐயோ.
அல்ப புத்தி கொண்ட.